Hi, Sakalakala Tv நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க.
Welcome to Sakalakala T V.
பாப்பா, ஹை வோல்டேஜ் வந்தா என்ன ஆகும்?
ஆ ஆ எல்லாமே வெடிச்சிரும்.
வெடிச்சிடும். அது எப்படி கண்டுபிடிப்ப?
எல்லாம் வெடிக்கும் போது கண்டுபிடிப்பேன்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்!
இன்னைக்கு எல்லார் வீட்லேயும் அவசியமாக இருக்க வேண்டிய ஒரு மூணு ப்ராடக்டை காட்டுறேன். அதனுடைய பையிங் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், ஃபஸ்ட் கமெண்ட்லையும் பின் பண்ணுறேன். பொறுமையாக பார்த்துட்டு வாங்குறது தான் வாங்கிக்கோங்க. பஸ் அமேசான் ஆர்டர் பண்ண low voltage high voltage cut off system. என்ன இது வந்து இப்போ என்ன பண்ண போகிறேன், என்ன டிஃபால்ட்டாக என்ன பண்ணுவாங்க, ஒரு ஹை வோல்டேஜுக்கு லோ வோல்டேஜுக்கு ஒரு செட்டிங் வச்சு அனுப்புவாங்க. அது என்ன வோல்டேஜ் செட்டிங் இருக்குது அப்படின்றத காட்டுறேன் நான், வேல்யூவேஷன் காட்டுறேன் டிம்மரில். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணால் இதுக்கான வந்து ரெண்டு மாடல் வருது. இது பார்த்தா only cut off system. Okay, இன்னொன்று பார்த்தா வித் எம்சிபி பிரேக்கரோட வைஃபை கண்ட்ரோலோட வருது. வீடு முழுக்க வெளியூர் போகிறீங்கன்னாக்கா எங்கே இருந்தாலும் நீங்கள் இந்த உலகத்தில் எந்த மூலை தான் நீங்கள் ஆஃப், வீடு ஃபுல்லாக ஆஃப் பண்ணிக்கலாம், இந்த கண்ட்ரோலரை ஆன் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி மாடலும் வருது. இது சிங்கிள் ஃபேஸ்க்கும் வருது, த்ரீ ஃபேஸ்க்கும் வருது, ஃபார்ட்டி ஆம்ஸ்க்கும் வருது, சிக்ஸ்டி ஆம்ஸ்க்கும் வருது, ஹண்ட்ரட் ஆம்ஸ்க்கும் வருது. புரியுதுங்களா? இப்போ நான் நான் வந்து இது எதுக்கு யூஸ் பண்ண போறேன்னா, என்னோட எலக்ட்ரிக் வெஹிக்கிள் நெக்ஸான் ஈவி இருக்குல்ல, அதுக்கு நான் வந்து லோ வோல்டேஜ் ஹை வோல்டேஜ் ப்ரொடெக்ஷனுக்காக இன்புட்டில் கொடுக்குறதுக்காக இதை நான் யூஸ் பண்ண போகிறேன். அவங்க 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 டாட்டா தரப்புலேருந்து ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்கல்ல, இவி பிளக் பாக்ஸ், அதுக்கு முன்னாடி இதை நான் ஃபிக்ஸ் பண்ண போகிறேன். சரியா? செக் பண்ணிக்கலாம். ஆ வாங்க. இதனுடைய எம்ஆர்பி த்ரீ தௌசண்ட் ருபீஸ்க்கு மேலே போட்டிருந்தாலும் அமேசானோடைய ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தோன்னா thousand three twenty nine rupees தான். Phase neutral input, phase neutral output, earth வந்து டேரெக்டாக போயிடும். ஸோ இதனுடைய டயக்ராம் வந்து நீட்டாக கொடுத்துட்டாங்க. இது வந்து மேலே உள்ளது இன்புட்டு, ஓகே, கீழே உள்ளது அவுட்புட். ஓகே, இன்புட் கொடுத்துட்டேன், அவுட்புட் கொடுத்துட்டேன். ஓகே, டிலே ஸ்டார்ட்டில் ஆன் ஆகுமோ? தொண்ணூத்தொம்பது வோல்ட்டு, தொண்ணூத்தெட்டு வோல்ட்டு. ஓகே, ஒரு ஒரு வோல்ட்டு வித்தியாசம் கண்டிப்பாக இருக்கும். அவுட்புட் ஏன் வரல? த்ரீ டூ ஒன், இங்கே ஒரு பாரு அவுட்புட் வரும் பாருங்க. ஓகே, டிக்கு நாள் ஆயிடுச்சா? இரநூறுக்கு இரநூறு. ஓகே, இப்போ இது வந்து லோ CUTOFF என்ன வருதுன்னு செக் பண்ணிப்போம். ஓகே, லோ கட் எவ்வளோ ஆச்சு? ஒன் ஒன் செவன்ட்டில் CUTOFF ஆயிடுச்சா? ஓ, திருப்பி ஒன் செவன்ட்டில் CUTOFF ஆயிடுச்சு. திருப்பி ஒன் செவன்ட்டி ஃபைவ் வந்துன்னா டிலேக்கு போயிடுச்சு பாருங்க. ஒன் செவன்ட்டி வந்தோடனே புரியுதுங்களா? இப்போ இப்போ கம்மி பண்ணுறேன் பாருங்கள், CUTOFF ஆகிடும். One sixty five one sixty ஃபைவ்லாம் வந்தோடனே அப்படியே பிளிங்க் ஆகுது பாருங்கள். ஓகே, லோ வோல்டேஜ் சொல்லி இப்போ ஒன் செவன்ட்டி வந்தோடனே எவ்வளோ இது கரெக்டாக மைனூட்டாக ஆக்கணும்னாக்கா இப்போ ஒன் சிக்ஸ்டி நைனுக்கு ஆகலை, பிளிங்க் ஆகிட்டு இருக்கு. ஒன் செவன்ட்டி வந்தோடனே ஒன் செவன்ட்டி ஃபைவ் எப்போ டிலே, ஒன் செவன்ட்டி ஃபைவ்க்கு டிலே ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள். ஒன் செவன்ட்டி ஃபைவ்க்கு தான் டைம் டிலே ஸ்டார்ட் ஆகுது ஆன் பண்ணுறதுக்கு. ஸோ ஒன் செவன்ட்டி ஃபைவ்லேருந்து ஒர்க் பண்ணோம். ஓகே, அதேமாதிரி ஹை வோல்டேஜ் செக் பண்ணல, ஆன் ஆகிட்டோம். ஆன் ஆனோடனே இங்கே அவுட்புட் வந்தோடனே ஹை வோல்டேஜ் என்ன வருதுன்னு சொல்லி செட்டிங் காமிச்சிடுறேன். ஓகே, அதே மாதிரி ஆம்ஸுக்கும் செட் பண்ணிக்கலாம் நினைக்கிறேன். இது நம்ம அது இல்லாமல் மேனுவலாக நம்மளை அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணலாம், அதையும் காமிச்சிடுறேன்.
Nine seven six five four three two one tick. Okay, one seventy five. சரி, இப்போ இங்கே என்ன பண்ணலாம், ஒன் செவன்ட்டி ஃபைவ் தான் அப்படியே இன்க்ரீஸ் பண்ணுங்கள். இன்க்ரீஸ் பண்ணி பைப்பு அப்படியே போயிட்டே இருக்குது. இது ஸ்டெபிளைசர் கிடையாது, இது ஒன்லி CUTOFF மட்டும் தான், ஞாபகம் வச்சுங்க. Two fifty. Okay, two fifty. என்ன வோல்டேஜ் CUTOFF ஆகுது பார்ப்போமா? டூ சிக்ஸ்டி ஃபைவ் அவுட்புட் எங்கே CUTOFF ஆகுது? Two sixty four, two sixty five. Okay, two sixty செவனில் ஆகுது, டூ சிக்ஸ்டி ஃபைவ்ல ஆகிடுதோ? எப்படி செக் பண்ணுறது? இப்போ ரெண்டு வோல்ட் கம்மி பண்ணுவோமா? எனக்கு தெரிஞ்சு டூ ஆ டூ சிக்ஸ்டி ஃபோரில் டூ சிக்ஸ்டி ஃபோர் வரைக்கும் ஒர்க் பண்ணும். இரநூத்தி அறுபத்தி நாலு வரைக்கும் ஒர்க் பண்ணும். இரநூத்தி அறுபத்தஞ்சு வந்தோன்னே கட் பண்ணிவிடும். ஓகே, திருப்பி திருப்பி டிலே போயிடுச்சு பாருங்கள். த்ரீ டூ ஒன் ஆன் ஆயிடுச்சா? இதில் வந்து அந்த செட்டுன்னு இருக்கு இல்லையா, செட்டுன்னு இருக்குல்ல, அதை லாங் ப்ரெஸ் பண்ணி பார்ப்போமா? ஓகே, லாங் ப்ரெஸ்ஸு செட் ஆகி செட் ஆகிட்டு இன்க்ரீஸ் பண்ணுமோ? அப்படியே ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. டூ ஃபார்ட்டி த்ரீ வோல்டேஜ் அப்படியே இன்புட்டு, அப்படியே அவுட்புட், அப்படியே இந்த அவுட்புட் நேரம் வந்து டாட்டாவுடைய கார் சார்ஜிங்க்கு கொடுத்தாச்சு. ஓகே, அவ்வளோதான். MCB ஆன் பண்ணிட்டு சுவிட்சை போட்டால் லைட் எரியுது. ஓகே, அவ்வளோதான். ஸோ இப்போ சார்ஜ் ஆகும்போது என்ன ஆம்ஸ்ன்றது ஆம்ஸ் இங்கேயே பார்த்துக்கலாம் நம்ம, என்ன ஆம்ஸ் வருதுன்றது. ஆஃப் பண்ணியாச்சு. சொல்கிறேன் என்ன ஆஃப் பண்ணிக்கலாம். நைன்ட்டி ஃபோர் பர்சன்ட் இருக்குது. ஏதாவது சார்ஜ் போட்டுடலாம். சார்ஜ் கனெக்ட் பண்ணிட்டேன். எவ்வளோ ஆம்ஸ் எடுக்குது பார்ப்போமா? ஆன் பண்ணியாச்சு. இந்த ஆன் ஆனு. ஓகே, ஆன் ஆயிடுச்சா? ஆன் ஆயிடுச்சு. கீழே சார்ஜிங்னு எடுக்கலை, எடுக்கும்போது தெரியும் ஆம்ஸ் எவ்வளோ எடுக்குதுன்னு. Point five eleven amps. Okay, super. ஊருக்கு திருவண்ணாமலைக்கு போனோம். இந்த சர் ஒரு ஒரு பழைய சர்வோ ஸ்டெபிளைசர் நானே ரெடி பண்ணி எடுத்துன்னு போகிறேன் ஞானி ஹவுஸில் ஹை வோல்டேஜ்னால். என்னுடைய சேலஞ்சர் ஒவ்வொரு வாட்டியும் நான் சார்ஜ் பண்ணுறப்ப பாருங்கள் என்ன எவ்வளோ amps, three point eight amps, four amps. Okay, நாலு ஆம்ஸில் சார்ஜ் ஆகுது. இந்த என்னுடைய கார் சார்ஜர்லேயே போட்டாச்சு, டாட்டா சார்ஜர்லேயே போட்டாச்சு. சேஃப்டியாக இருக்கும்ல உங்களுக்கு. ஆனால் ஒன்று மூட முடியாது, மூணுனா ரீசெட் ஆகிடும். இந்த மேலே ம மண்டை பெருசாக இருக்குல்ல, அதே இந்த ஒய்ஃபை மாடலில் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து cut off, low voltage high voltage cut off system இருக்குது. ஆம்ஸோடைய உங்களுக்கு ட்ரிப்பிங் இருக்குது. என்ன ஹை ஆம்ஸ் போனால் ட்ரிப் ஆகிடும். இது மட்டும் இல்லாமல் நம்ம வெளியூர் போகும்போது எந்த இந்த உலகத்தில் எந்த மூலையில இருந்தால் நீங்கள் மொபைல் மூலமாக ஆஃப் பண்ணிக்கலாம், ஆன் பண்ணிக்கலாம். இதை வச்சு நீங்கள் எந்த எக்யூப்மெண்ட் வேணால் பண்ணிக்கலாம். வீடு முழுக்கவும் பண்ணிக்கலாம், இல்லை குறிப்பிட்ட ஒரு மோட்டர் மட்டும் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் மொபைல் மூலமாக ஆஃப் பண்ணிக்கலாம், ஆன் பண்ணிக்கலாம், ஷெட்யூல் பண்ணிக்கலாம் டைமரை. இப்படி எல்லாமே உள்ள ஃபீச்சர்ஸ், எல்லா ஃபீச்சர்ஸ் எல்லாமே இதில் இருக்குது. ஸோ இப்படி எல்லாமே உள்ள ஃபீச்சர்ஸோட இந்த ரேட்டு கிடைக்கிது. உண்மையிலே ஒர்த்து. அமேசான் லிங்க்கு கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக வாங்கிக்கோங்க.
இது பற்றி அமேசானில் அப்பா ஆர்டர் பண்ணி வச்சுருக்கேன், புரியுதா?
ஓ.
இது வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். என்ன பாப்பா?
ஓ, நல்லா இருக்கே.
ஆமாம், இது இது சொருக்கிட்டா கிளாக் இல்லை, இது சொருக்கிட்டா கரெக்டாக வந்து ஒர்க் ஆகும்.
கிளாக்.
ஓகே, புரியுதா பாப்பா?
ஆ.
இது எல்லா வீட்டிலும் வாங்கி கண்டிப்பாக வைக்கணும். ஸ்டிக்கரை பிச்சுட்டேன். சரி பிச்சுது, சேஃப்டிக்கு தானே வச்சிருக்க ஸ்டிக்கர், அது ஏன் பிச்சேன்?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? ஓகே, இது எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக இருக்க வேண்டிய ஒன்று. ஏன்னா வோல்டேஜ் அதிகமாக வந்தால் கம்மியெலாம் பண்ண முடியாது, நம்ம எக்யூப்மெண்ட்டை வேணால் ஆஃப் பண்ணிக்க முடியும். கரெக்டு தானே? த்ரீ ஃபேஸ் இருந்தால் மூணு ஃபேஸில் வேறு வேறு சொருக முடியும். அட்லீஸ்ட் ஒன்று எடுத்தால் அது வேறு வேறு ப்ளக்கில், ஒரு மிக்சி ப்ளக்கில் என்ன வருது, கிரைண்டர் ப்ளக்கில் என்ன வருது, ஏசியோட ப்ளக்கில் ஃபிஃப்டீன் ஆம்ஸில் என்ன வருது சொருகி பார்த்து கண்டுபிடிச்சிக்கலாம் இல்லை ஃபால்ட்டாக இருந்ததுன்னா. ஸோ எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக இது இருக்க வேண்டிய ஒன்று. ஏன்னா மல்டிமீட்டர்ன்றது அது நாற்பது திருப்பிட்டு செக் பண்ணுன்றது டெக்னீஷியனுக்கு ஓகே. பட் ஜென்ரலாக எப்போ இது எப்போவுமே இது ஆன்லேயே இருந்ததுன்னா உள்ள நுழையும் போதே என்ன வோல்டேஜ் இருக்குன்னு ஒரு ரீடிங், மைண்ட் ரீடிங் தான். ஓகே, பையிங் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், ஃபஸ்ட் கம்பெனி பின் பண்ணுறேன். யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் அமேசானோட லிங்க். ஓகே, ஏன்னாக்க எல்லா எக்யூப்மெண்ட்டும் வீணாக போனதுக்கு அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. ப்ரிகாஷனாக பார்த்து வச்சுக்கிட்டோம்னாக்க ப்ரிவென்ஷன் is better than க்யூர்ன்ற மாதிரி பார்த்த உடனே நம்ம எக்யூப்மெண்ட்ஸை ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம், இல்லை போடாமல் இருக்கலாம். கரெக்டாக?
என்னுடைய காசு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் போட்டிருக்கு. இது வந்து வோல்டேஜ் ரேஞ்ச் வந்து ஃபிஃப்டி வோல்ட்லேருந்து த்ரீ எயிட்டி வோல்டேஜ் வரைக்கும் தாங்கும்னு சொல்லி போட்டிருக்கு. கொடுக்குற காசுக்கு ஒர்த்து தான், என்ன வாங்கலாம்.
ஸோ பாப்பா, இந்த வீட்டில் இது அப்படியே இருக்கட்டும், நம்ம செக் பண்ணிக்கலாம். இதில் ஒரு மைனஸ் என்னென்னா, எவ்வளோ மெலிசாக இருக்குது பாருங்க. இந்த சைனா பாருங்க. ஏ யோ யோ இப்போ நம்ம நம்ம ப்ளக்லாம் வந்து போட்டால் ஒர்க் ஆகுது, அப்படியே போனால் ஒன்று உள்ளே போனால் லூஸ் ஆகிடுது, ஆஃப் ஆகிடுது பாருங்க. இவனுக்கு கொடுக்கறது தடியாக கொடுக்க மாட்டாங்க திட்டு பசங்க. இதே இந்த மாதிரி சாக்கெட்லாம் இப்போ இது மாதிரி சாக்கெட்லாம் கரெக்டாக எப்போ போட்டாலும் கரெக்டாக செட் ஆகும்.
நான் முதல்ல காருக்கு காமிச்சது கட் ஆஃப் சிஸ்டம். ஓகே, இது வந்து ஜஸ்ட் வோல்ட் மீட்டர். இது ரெண்டு கூட டிஃப்ரென்ஸை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பையிங் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஃபஸ்ட் கம்பெனி பின் பண்ணிருக்கேன், வாங்குங்க. இந்த மாதிரி கட் ஆஃப் சிஸ்டம் ரெண்டாயிரம் மூவாயிரம் கொடுத்து வாங்க முடியுமோ முடியாதோ எல்லாராலையும். ஆனால் நிச்சயமாக ஒரு இரநூறு முந்நூறுரூவா கொடுத்து ஒரு வோல்ட் மீட்டர் வாங்கி வைக்க முடியும் எல்லார் வீட்லையும். இதை வச்சுட்டா நம்ம வந்து என்ன வோல்டேஜ் வருதுன்றதை பார்த்துட்டு ப்ரிகாஷனாக நம்ம ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். மெ மெயினையோ இல்லை யூபிஎஸ் ஆன் பண்ணிக்கலாம், இல்லைன்னா அது குறிப்பிட்ட எக்யூப்மெண்ட்டை மட்டும் ஆஃப் பண்ணிக்கலாம். அம்மா போகலாமா? வா வா வா, உட்கார் உட்கார்.
போலாம்பா.
Right, okay.